பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த யூ யூடியூப்பின் வழியாக இந்த வார்த்தைகளை பார்க்க போகிறதான கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் விசுவாச குடும்பத்தாருக்கும் மற்றும் ஊழியர் நண்பர்களுக்கும் இதை பார்க்க போகிற மற்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பிலே அன்பான வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். கடந்த முறை உங்களோடு ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்போது கர்த்தர் அடிமைக்கு எழுத உதவி செய்த கடுகு என்ற ஒரு புஸ்தகத்தை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். கடுகு என்றால் என்ன என்ற அநேகருக்கு அது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அந்த புஸ்தகத்தை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதிஷ்டை செய்தோம். அப்பொழுது ஆவடி பகுதியில் உள்ள ஒரு ஊழியரை செய்திக்கு அழைத்து அவரிடத்தில் போய் நோட்டீஸை கொடுக்கும்போது கடுகு பிரதிஷ்டை என்று அதில் போடப்பட்டிருந்தது. அவர் கேட்டார், கடுகு பிரதிஷ்டை என்றால் ஏன் கடுகை பிரதிஷ்டை பண்ணீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டார். நான் சொன்னேன், கடுகு என்ற ஒரு புஸ்தகம், அதைத்தான் பிரதிஷ்டை செய்ய போகிறோம் என்று. அவர் சொன்னார், அநேக எண்ணெய்களையும் துணிகளையும் கர்ச்சிப்புகளையும் பிரதிஷ்டை பண்ணி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்களே, அதே போன்ற ஒரு ஊழியராய் மாறிவிட்டீர்களோ என்று கேட்டேன் என்று சொல்லி அவர் சொன்னார். நான் கடுகு என்ற புஸ்தகத்தை குறித்து என்று சொல்லி அவரிடத்தில் சொன்னேன். அப்படி என்றால் இந்த நாளிலே கடுகை குறித்து ஏன் எழுத வேண்டும் என்பதை குறித்து உங்களுக்கு சொல்லி கடந்து போகிறேன். இயேசுவானவர் இந்த கடுகை விசுவாசத்திற்கு ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறார். லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வரும்போது, கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தாலும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தை கடுகோடு கூட அவர் இணைத்து பேசி இருக்கிறார். ஆகையினால்தான் இந்த புஸ்தகத்திற்கு கடுகு விசுவாசம் என்று தலைப்பு வைத்தோம். அப்படி என்றால் கடுகளவு விசுவாசம் என்று சொல்லும்போது உள்ள தானியங்களில் மிகவும் சிறிது இந்த கடுகு.
இந்த கடுகளவு நமக்கு விசுவாசம் இல்லையா என்று கேட்டால், நமக்கு மலையளவு விசுவாசம் உண்டு. ஆனாலும் அநேக நேரங்களிலே நாம் நினைப்பது, நாம் ஜெபிப்பது, நாம் கேட்பது நமக்கு நடக்காமல் போய்விடுகிறது. அப்படி போவதற்கு காரணம் என்ன? அவருடைய அளவை குறித்து இயேசுவானவர் இங்கே சொல்லவில்லை. கடுகுனுடைய தன்மைகள் என்ன என்பதை குறித்து சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த விசுவாசத்தை குறித்து ஒப்பிட்டு சொல்லும் போது மேலோட்டமாய் நாம் பார்க்க வேண்டும் என்றால், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று எபிரேயர் பனிரெண்டு ஒன்னிலே நாம் வாசிக்கிறோம். உங்கள் விசுவாசமே உலகை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பிசாசானவனை ஜெயிக்க வேண்டும் என்றால் விசுவாசிக்க வேண்டும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கின்றோம். இயேசுவானவரிடத்திலே வந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி வியாதியோடு பலவீனத்தோடு போராட்டத்தோடு வந்த ஒவ்வொருவரையும் பார்த்தவர் சொல்லும் போது, உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவது. அற்ப விசுவாசியே, உன் விசுவாசம் எங்கே போனது? இப்படி அநேக இடங்கள் விசுவாசத்தை அவர் அதிகமாய் கோடிட்டு கோடிட்டு பேசிக்கொண்டே வருகிறார். அப்படி என்றால் உலகத்தில் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆனாலும் சரி, உலக வாழ்க்கையில் ஆனாலும் சரி, சரீர பிரகாரமான காரியங்களினாலும் சரி, நாம் விசுவாசத்தை கெட்டியாய் பிடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பெயர் விசுவாசி. அது ஊழியர்களாக இருந்தாலும் சரி, விசுவாச குடும்பங்களாக இருந்தாலும் சரி, மொத்தமாய் அவருடைய பெயர்கள் எல்லாமே விசுவாசிதான். விசுவாசம் இல்லாதபடி ஊழியராய் மாற முடியாது. விசுவாசம் இல்லாதபடி விசுவாசிகளாய் மாற முடியாது. ஆகையினால்தான் அவர் விசுவாசத்தை இங்கு முன்னிலைப்படுத்தி சொல்லுகிறார். இயேசுவானவர் எத்தனையோ விதமான தானியங்கள் உண்டு, மற்றும் மரங்கள் உண்டு, செடிகள் உண்டு, பழங்கள் உண்டு. இவைகளெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சிறிய ஒரு தானியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை கொண்டு நம்முடைய விசுவாசத்தை வளர்க்கும்படியாய் அவர் விரும்ப விரும்புகிறார்.
ஆகையினால் இந்த விசுவாசத்தினுடைய கடந்த நாள்ல கடுகை குறித்து பார்த்தோம். இந்த நாள்ல அதை விசுவாசத்திற்கு ஒப்பான் ஏன் சொல்லி இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் விசுவாசத்தோடு நாம் கடந்து போகும்போது எந்த காரியங்களை செய்தாலும் அதற்கு அவர் ஒரு வெற்றியை வைத்து வைத்திருக்கிறார். இதை பிரித்து நான் வாசிக்கும் போது இருபத்தெட்டு பகுதிகளாய் இதை பிரிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். கடுகில் இருக்கக்கூடிய தன்மை, கடுகு விசுவாசத்திற்கு ஒப்பாய் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் கடுகிலே வரும்போது இருபத்தெட்டு வகையான தன்மைகள் அதற்குள்ளாய் உண்டு. அந்த தன்மைகள் நம்மிடத்தில் உண்டா என்பதுதான் கேள்வி. கடுகு அளவுக்குரியதான விசுவாசம் அல்ல, கடுகில் இருக்கக்கூடியதான அந்த சுபாவங்கள், அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய தன்மைகள். ஆகினால் என்னுடைய புத்திக்கு எட்டினார் போல ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினதான அந்த வெளிப்பாடின்படி இருபத்தெட்டு பகுதிகளாய் இந்த கடுகை பிரித்து வேத வசனத்தோடு கூட ஒப்பிட்டு இதை நான் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறேன். இந்த இருபத்தெட்டு பகுதிகளிலும் வேத வசனம் இல்லாத ஒரு பகுதியும் இல்லை. ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வேதத்தை ஆராய்ந்து வேதத்தில் இருக்கக்கூடியதான ஆம் அந்த வேத வசனங்களை வெளிச்சமாக காட்டிதான் இந்த கடுகை நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் கடுகு என்பது விசுவாசத்திற்கு ஒப்பாய் இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலே ஊழியங்களாகட்டும், நம்முடைய உலக வாழ்க்கையாகட்டும், விசுவாசம் நமக்குள்ளாய் எந்த அளவுக்கு கிரியை செய்கிறதோ அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களிலிருந்து இந்த கடுகில் உள்ள தன்மை ஒவ்வொன்றாய் உங்களுக்கு நான் கோடிட்டு சொல்லி வருகிறேன். இந்த நாளிலும் கூட விசுவாசம் என்றால் என்ன என்று நாம் பார்த்தோம். கடுகை விசுவாசத்திற்கு ஏன் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்து பார்த்தோம். இதை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவானவர் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து காத்து கொள்வாராக. திரும்பவும் என்னுடைய சபையின் சார்பாக, குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காத்து கொள்வாராக. ஆமேன்.